حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானா.
அலைக்கும் சலாம்.
மௌலானா ஷமீர் பாலக்காட்டுல இருந்து.
எங்கேருந்து?
பாலக்காடு மௌலானா.
அலைக்கும் சலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க?
கேரளா. கேரளா மௌலானா, பாலக்காடு.
பாலக்காடா? சொல்லுங்கள், என்ன என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மௌலானா, குரான்ல இருந்து ஒரு சின்ன சந்தேகம் மௌலானா.
சொல்லுங்கள்.
ரமதான் மாசத்துல இறங்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு பாட்டு பாட்டா அந்தந்த டைம்ல தான் நம்ம மௌலானா இறங்குச்சு.
ஆ
அது ஏன் ரமதான் மாசத்துல இறங்குச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம், ஆ சொல்கிறேங்க.
இன்னொன்னு வந்து மௌலானா, குரான் ஒரு சின்ன சின்னதா சு- ஒரு ஒரு டைம்ல சூறா சூறாவா சின்ன சின்ன ஆயத்துகளா இறங்குச்சு. அது எப்போ மௌலானா கம்ப்ளீட் ரெவலேஷனா ஒரு சூறாவா ஒரு ஆர்டரெல்லாம் பண்ண வச்சு?
துவக்கப்பட்டுச்சுன்னு கேட்குறீங்க. ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். ஸோ அது ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. குரான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயசில் வந்து வஹி வருது, அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் வஹி வருது. அப்போ இருபத்தி மூணு வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வஹி இறங்குது. இருபத்தி மூணு வருஷமாக அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வஹி இறங்குது. அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம ரமதான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் இறங்கிச்சு சொல்கிறோமே, அது எப்படி போகலானா அப்படின்னு கேட்குற நல்ல சந்தேகம். குரான் வந்து ரெண்டு வகையாக இறங்கிச்சு. அதனால் குரானில் பார்த்தீங்கன்னா ஒன்று தன்சீல், இன்னொன்று இன்சால். ஒன்று தன்சீல், இன்னொன்று இன்சால். ரெண்டுமே இறக்குதுன்னு அர்த்தம். அரபியில் அரபி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இன்சால்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இன்சால்னா ஒரு பொருளை ஒரேடியாக மொத்தமாக இறக்கிறது, ஒரு பொருளை மேலேருந்து டபால்னு கீழே போடுறது, இதுதான் இன்சால். தன்சீலுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் மேலே நின்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது. இப்போ உதாரண உதாரணத்துக்கு சொன்னா இருக்கும், உங்களுக்கு நம்ம நம்ம முதல் மாடியுடைய முதல் மாடியில் பால்கனி நிற்கிறோம், நின்று ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சிருக்கோம்னு வச்சுங்களேன், அந்த தண்ணியை டமால்னு கொட்டணும் அப்படின்னா இன்சால், மொத்தமாக கொட்டிடுறது. தண்ணி வச்சுட்டு என்ன பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தெளிக்கிறோம் கையில், இங்கே கொஞ்சம் தெளிக்கிறோம், அங்கே கொஞ்சம் தெளிக்கிறோம், அங்கே தெளிக்கிறோம், இது தன்சீல். தன்சீல் சொன்னால் ஒரு பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பது, இன்சால் சொன்னால் ஒரே அடியாக இறக்கிறது. இதுதான் வித்தியாசம். ரெண்டு மாதிரியுமே குரான் இறங்கிச்சு. முதல்ல என்ன இன்சால். இன்சால்ங்கிறது எப்போ இறங்கிச்சுன்னு சொன்னால் அது லவ்ஹுல் மஹ்ஃபூல் பாதுகாக்கப்பட்ட பலகையிலிருந்து முதல் வானத்துக்கு இறங்கிச்சு. இது மொத்தமாக இறங்கிச்சு. மொத்தமாக தான் இன்சால், மொத்தமாக இறங்கிச்சு. பாதுகாக்கப்பட்ட பலகையிலிருந்து முதல் வானத்துக்கு இறங்கிச்சு இன்சால். இது இறங்குனது தான் ரமதான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் அன்னைக்கு இறங்கிச்சு. ரமதான் மாதத்தில் லைலத்துல் கத்ர் அன்னைக்கு முதல் வானத்தை லவ்ஹுல் மஹ்ஃபூல் பாதுகாக்கப்பட்ட பலகையிலிருந்து முதல் வானத்துக்கு இறங்கிச்சு. இது இன்சால். அதுக்கப்புறம் முதல் வானத்திலிருந்து பூமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிச்சு. இருபத்தி மூணு வருஷமா இருபத்தி மூணு வருஷமா இறங்கிச்சு. அதுதான் தன்சீல். கொஞ்சம் கொஞ்சமாக இன்னா நஸ்ஸல்னா திக்ர், அல்லாஹ் சொன்னா நஸ்ஸல்னா தன்சீல்லேருந்து வந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கணும். இன்சால்ங்கிறது இன்னா அன்சல்னா ஃபி லைலத்தில் கத்ர், இன்னா அன்சல்னா ஃபி லைலத்தில் கத்ர், வானத்திலிருந்து நான் மொத்தமாக இறக்கணும். அப்போ மொத்தமாக இறங்கியது லவ்ஹுல் மஹ்ஃபூல்லேருந்து முதல் வானத்திற்கு, அது நடந்து லைலத்துல் கத்ர் அன்னைக்கு. அப்புறம் முதல் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கினது இருபத்தி மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிச்சு. ஸோ அதனால தான் குர்ஆன் வந்து ரெண்டு மாதிரி சொல்லுவாங்க, இன்சால்லையும் இறங்கிச்சு, தன்சீல்லையும் இறங்கிச்சுன்னு சொல்லி.